கலை, அந்த பக்கம்லாம் நல்லா தேடி பார்த்தியா? நான் இந்த பக்கம் கோயில் முழுக்க ஒரு இடம் விடாம தேடிட்டேன். அவ அங்க எங்கேயுமே இல்லை. எங்கடா போனா? நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டேய் ப்ளீஸ்டா, எனக்கு எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சு கொடுத்துருடா. எனக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. கலை, நாம வேணா போலீஸ்க்கு போகலாமா? எனக்கு வேற வழி தெரியலடா. டேய், நான் என்னடா பண்ணட்டும் சொல்லுடா. நான் என்ன செய்யணும்? அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவளை நான் பார்க்கணும்டா. அவளை பார்க்காத நிமிஷம்லாம் என் மூச்சு என்கிட்ட இல்லை.
வீரா, கோயில் முழுக்க தேடியாச்சு, எங்கேயும் இல்லை. இனி நாம என்னடா பண்றது? அவங்க வேற எந்த இடத்துக்கு போவாங்கன்னு தெரியுமாடா உனக்கு? வேற அவங்க சொந்தக்காரங்க வீடு அங்கன்னா எங்கேயும் போயிருப்பாங்களா? அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃபோன் நம்பர் எதுவும் இருந்தா கூடடா. அவங்க கிட்ட ஃபோன் இல்லையா கனிக்கிட்ட? ஆ, வேற யாரையும் உனக்கு தெரியுமா?
எனக்கு கனியோட பேரை தவிர வேற எதுவும் தெரியாது. கல்யாணம் ஆகும்பொழுது அவங்களுக்கு யாரும் இல்லை, அவங்க ஒரு அனாதைன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. எனக்கு அவங்க கிட்ட மொபைலும் இல்லடா.
என்னடா நீ ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தா என்னடா? என்ன நீ இவ்வளோ அலட்சியமா பதில் சொல்ற?
எது வாங்கி கொடுத்தாலும் அவங்க வேணாம் வேணாம்னு சொல்றாங்க. நான் என்ன கலை பண்ண முடியும் சொல்லு? வற்புறுத்தியா கொடுக்க முடியும்?
சரி, என்னதான் பிரச்சனை ரெண்டு பேருக்கும்? ம், நீ எதுவும் தேவையில்லாத அந்த பொண்ணுகிட்ட தொந்தரவு பண்ணியா? உனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலடா. எப்படி இப்படி மிருக மட்டும் நடந்துக்கிற? ஏண்டா நான் தெரியாம கேக்குறேன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இன்னொருத்தி கூட நெருக்கமா இருந்தா அந்த பொண்ணுக்கு எப்படிதான் உன் கூட பேச பிடிக்கும்? இல்ல பழக்கதான் பிடிக்குமா?
டேய், நான் தான் என் தப்ப உணர்ந்து ஸ்ரேயாவை அனுப்பிட்டேன்ல, அப்புறம் ஏன்டா இவ என்ன புரிஞ்சுக்கல?
பொண்ணுங்களை பத்தி என்னடா நினைச்ச? சாவி கொடுத்தா ஆடுற பொம்மைன்னு நினைச்சுக்கிட்டியா? அப்படிலாம் கிடையாது. அவங்க மனசு மாறுறதுக்கு ஒரு வருஷம் என்ன, ஒரு யுகம் கூட ஆகலாம். ஒரு பையனை பிடிக்காம அவனை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு முறை அவங்க கிட்ட நம்ம தப்பான அபிப்பிராயத்தை வாங்கிட்டா கடைசி வரை அதை திருத்தவே முடியாது.
டேய் டேய் இதெல்லாம் எனக்கு எப்படிடா தெரியும்? நான் என்னடா அப்போலேருந்து நான் முரட்டுத்தனமா இருந்து பழகிட்டேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கோவம் மட்டும்தான். அந்த கோவம் தான் இப்ப என் வாழ்க்கையே கெடுத்துக்கிட்டு நிக்குது.
உன்னையும் குறை சொல்ல முடியாது. தப்பான இடத்துல தப்பான சூழ்நிலையில வளர்ந்தது உன்னுடைய தப்பு கிடையாதுடா வீரா. சரி வா, நம்ம இங்க வீணா பேசிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு அடுத்து எங்க போய் தேடலாம்னு பார்க்கலாம். தங்கமயிலத்தை எல்லாரும் நம்ம வீட்டுல இருக்காங்க. கனி அவங்களையும் தேடி போக மாட்டா. அவ எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
கலை, கனி கிடைச்சிருவாங்கல்ல? எனக்கு பயமா இருக்கு கலை. ப்ளீஸ் கலை, எனக்கு அவங்க வேணும் கலை. அவங்க இல்லாத இந்த கொஞ்ச நேரம் எனக்கு இந்த உலகமே இருட்டி போன மாதிரி இருக்கு. இந்த உலகத்துல அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அவங்க முகத்தை முதல்ல பார்க்கணும். அவங்க ஏன் என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாங்க? என்னை அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையா? ஒருவேளை அவங்க என்னை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கிறாங்களா?
டேய், தேவையில்லாத மனசை போட்டு குழப்பாத, வாடா முதல்ல. கண்மணி கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா? அவ தங்கச்சி வேற எங்க போயிருப்பான்னு அவளுக்கு தெரியுமா? வேற எதுவும் சொந்த பந்தம் இருக்காங்களா என்னன்னு எனக்கும் தெரியல. கண்மணி கால் பண்ணி கூப்பிட்டு பார்க்கலாம். அவளுக்கு எதுவும் தெரிஞ்சா கூட சொல்லுவா.
வீரா, வீரா எங்க இருக்கீங்க? வீராவை பார்க்கணும். வீரா என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட சொல்லாம போனது ஏன் தப்பு தான் வீரா.
கனிமா எப்படி இருக்க? உடம்பு இப்ப பரவாயில்லையா?
அக்கா, வசந்தி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் எப்படிக்கா இங்க ஏன் கூட? அக்கா என்னாச்சு எனக்கு?
ஏமா ரோட்ல நடந்து வரையில பார்த்து வர்றது கிடையாது.
நீ டாக்டர் உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ நல்லா தான் இருக்கியா, தலையில தான் லேசான அடியா. நான் கூட நீ கண்ணே முழிக்காத இருந்ததும் என்னமாச்சும் ஏதாச்சுன்னு ரொம்ப பயந்துட்டு தெரியுமா? உன் பாய் ஃப்ரெண்டு என்ன கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இருக்கா? பத்து வாட்டி போன் பண்ணிட்டேன், போனையே எடுக்கல.
தங்கமயிலுக்கு ரசத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னீங்க சின்ன பொண்ணே?
ஆ அவங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டேன். ஆனா என்ன இந்த கலை தான் வருவான்னு பார்த்தா வரல. ஆ, ஆஸ்பத்திரியில வேற பிள்ளை கட்ட சொல்றானுவ.
அதான் ரசத்துக்கு வருது இல்ல, பாத்துக்கோ இரு. ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? என்னாச்சு? நீ எப்பவும் இப்படி கவனக்குறைவெல்லாம் இருக்க மாட்டியே.
இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அக்கா நீங்கள் கலைக்கா கால் பண்ணீங்க, ஏன்க்கா கலைக்கெல்லாம் சொன்னீங்க?
ஏன் சொன்னீங்களா? என்னடி இது கேள்வி? அப்புறம் உனக்கு ஒண்ணுன்னா அவன் தானே மொத ஆளா வந்து நிக்கிறான், அவன்கிட்ட தான் சொல்லணும்.
இவன் நமக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டா. என்னடி கனி, உன் அக்கா ஜோதி கல்யாணத்துல நீ அந்த கலையும் சுத்தி சுத்தி வந்தது பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டதெல்லாம் நாங்க பார்க்கலன்னு நினைச்சுக்கிட்டியா? எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அக்கா இல்லைக்கா, கலை கலை அக்கா எனக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட், ஐயோ அவரோட ஃபோன் நம்பர் கூட எனக்கு தெரியாது.
என்னது, வேற ஒருத்தர் கூட கல்யாணம் ஆயிடுச்சா? என்னடி சொல்ற?
ஆமாக்கா, எனக்கு வீரான்னு ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிடுச்சு. ஊரில் எல்லாரும் என்னை பற்றி தானே பேசிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியலையா?
ஆமா எல்லாரும் சொல்லிக்கிட்டாளுவ, ஆனா சும்மா ஏதோ அவ்வளோ நேரம் இல்லாம சொல்றாளுவன்னு நினைச்சுக்கிட்டேன். அதெல்லாம் உண்மைதானா?
என்ன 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 பேசிக்கிட்டாளுவ?
என்ன பண்ண உனக்கு தெரியாதா என்ன? கனிதான் ஏதோ அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாமே. நான் வேற ஏதோ கனிமொழி நினைச்சுக்கிட்டேன், அது கடைசியில நம்ம கனிமொழி தான் போல.
என்னது அக்ரிமெண்டா? அப்படின்னா?
ஆமாடி, இத்தனை நாள் தான் உனக்கு பொண்டாட்டியா வாழ முடியும். உன் பொண்டாட்டியா இருக்கும் பொழுது இப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்னு கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்றது.
அடாடா, என்ன ஒரு அருமையான யோசனை. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு புருஷனை மாத்திருப்பேன். ம், அந்த ஒற்றை குச்சி மண்டையனே உன்னால சமாளிக்க முடியல, இதுல ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க கேக்குது.
ஒரு நாளைக்கு ஒரு கண்டிஷன் போடுவேன்னு சொன்னேன்.
சரி, உனக்கு இப்படி அடிபட்டது உன் புருஷனுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் ஃபோன் நம்பர் கூட ஃபோன் பண்றோம்.
இல்லைக்கா, அவர் நம்பர்லாம் எதுவும் எனக்கு தெரியாது.
என்னது நம்பர் தெரியாதா? என்னடி கனி?
ஆமாக்கா, அவர் பேரை தவிர வேற எதுவுமே தெரியாது.
ஏ கனி, வீட்டில் எதுவும் பிரச்சனையா? உன் புருஷன் சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு வந்துட்டியா என்ன? கனி கனி என்னடி ஆச்சு? என்னடி இது கொடுமை? ஐயோ பிள்ளைக்கு தலையிலெல்லாம் கட்டு போட்டிருக்காங்களே. ஏண்டி வசந்தி சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு என் மகளுக்கு? தகமையில ஒன்னும் கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, சும்மா லேசான அடிதான். ரோட்டு ஓரமா நடந்து வந்தால ஒரு காரக்காரன் வந்து இடிச்சு விட்டான்.
ஏக்கா கார் காரம் இல்ல, கார் காரி பொம்பளை தான் உட்காந்து ஓட்டிட்டு போனா. நான் நல்லா பார்த்தேன்.
ஐயோ காரக்காரனா? அம்மா உன்னைய நான் அந்த வீட்டுல விட்டுட்டு வந்ததுக்கு உனக்கு இப்படியா நிலைமை வரணும்? இப்படி எல்லாம் தெரிஞ்சிருந்தா உன்னை நான் கையோட கூட்டிட்டு வந்திருப்பேனே என் தங்கம்.
பெரியம்மா பெரியம்மா அழாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை பெரியம்மா.
என்னடி ஒண்ணும் இல்லை? அந்த பாவி சண்டால என்னடி பண்ணா சொல்லு? தனியா வீட்டை விட்டு எதுக்கு வந்த?
பெரியம்மா
இல்லடி, நான் இல்லாத நேரம் எதுவும் தப்பா நடக்க பார்த்தானே அவனுக்கு இன்னையோட இருக்கு. இன்னையோட அவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன். உன் மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? ஏமாந்த பொண்ணு ஏழை பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா அவன் பாட்டுக்கு அவன் விருப்பத்துக்கு என்ன வேணா பண்ணுவானா?
என் தங்கமயில என்ன சொல்ற? எனக்கு நீ பேசுறதுல ஒன்றும் புரியலையே.
சின்ன பொண்ணு, என்ன என்ன நீ செய்ய சொல்ற? இந்த பாவி அந்த கொலைகாரன் கொடுமைக்காரங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு தினந்தோறும் நரக வேதனை அனுபவிக்கிறாடே. ஐயோ, ரொம்ப மோசமானவனாக்கா. அவனை போய் எதுக்கு இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா? ஏன் எதுக்குன்னு கேட்டாதான் அம்மு கல்யாட்ட வாயை மூடிக்கிட்டு இருக்காளே. இந்த பரடி, இனிமே நீ அந்த வீட்டுக்கோ அவங்ககிட்டயோ அவனை பார்க்கவோ போகக்கூடாது. நீ அங்க இருந்து கிழிச்சதெல்லாம் போதும், வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
அம்மா பெரியம்மா, இல்லை நான் சொல்கிறது கேளுங்க.
கனி, நான் சொல்றதை நீ கேட்க போறியா இல்ல நீ சொல்றதை நான் கேட்கணுமா? யார் பேச்சையும் கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்தத இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்க. இனிமேலாவது நான் சொல்றது கேளு, சரியா? வருவான்ல, அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தியா சொல்லாம வந்தியா?
சொல்லாம தான் வந்து பெரியம்மா.
ம், அவன் தேடுறானா தேடலையா என்ன செய்யறான், இல்ல மறுபடியும் அந்த சிலுக்க கூப்பிட்டுக்கிட்டு சுத்துறானா பாக்குறேன். அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்றான் அக்ரிமெண்ட். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அன்றாயிரோட நிக்க வைக்கல நான் உனக்கு பெரியம்மா கிடையாதுடி. சின்ன பொண்ணு வசந்தி, நான் போய் ஆஸ்பத்திரி பிள்ளை கட்டிட்டு வரேன். நீங்க பிள்ளைய கூட்டிட்டு வாங்கடி வீட்டுக்கு. என்னதான் பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல. வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் வெளில வரைய சொல்றேன் வாங்க. அந்த பணக்கார பரதேசிக்கு நம்மளாம் யாருன்னு காமிக்கிற நேரம் இது. அவனை விளக்கமத்த கொண்டு வெளி வெளின்னு வெளுத்து துரத்தணும்.
பெரியம்மா.
என்ன பெரியம்மா சொரியம்மான்னு இனி வாயை எதுவும் திறந்த ஆஸ்பத்திரியிலே சொல்லி வாயில தையல் போட்டு விட்டுருவோம் பாத்துக்க. கல்யாணம் பண்றலாம் கல்யாணம், நல்லது கெட்டது செய்ய நாங்க இல்ல. அப்படி பெரிய மனுஷன் நினப்பு. அப்பனை காப்பாத்த போறான், அப்பனை காப்பாத்த. அந்த குடிகார பாவி மாவளை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டானா பாரு. கோட்டை குடிச்சிட்டு தவக்கலையாட்ட கவுந்துகிட்டு கிடக்குறான். இவ அந்த ஆளை காப்பாத்த போறாளாம். ஏய், என்ன தாண்டி பிரச்சனை உன் பெரியம்மாவுக்கு?
இல்லைக்கா, அது ஒன்றும் இல்லை.
ஏ கனி, ஏன்டி இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்த? பாரு, இப்போ உன் பெரியம்மா தான் கஷ்டப்படுது.
ஆமா, இப்ப சொந்த அப்பா அம்மாவே பிள்ளைய நடுத்தருவில் அனாதையை விட்டுட்டு போறாங்க. ஆனா உன் ஆத்தாக்காரி உன்னை விட்டுட்டு போகும்பொழுது உன் பெரியம்மா தானே உன்னை எடுத்து வளர்த்துச்சு. அவங்களுக்கெல்லாம் நீ செய்யற நன்றி கட்டணா இது?
அம்மா, அப்புறம் அந்த கலை என்னன்னா?
என்ன ஆயிருப்பான் இவ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவன் அப்படியே எங்கேயாவது சுத்திக்கிட்டு கிடந்திருப்பான். பாரு இவளை என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா பாரு. சே.
அக்கா.
ஆமா, அக்காலாம் கூப்பிடாதடி எங்களை, வா போலாம். கலை, ஏதோ அவசரமா வரணும்னு சொன்னீங்க, ஏன்?
ஆ கண்மணி, ஆ வந்துட்டியா? இரு ஒரு நிமிஷம். ஆ வீரா, இவங்க கண்மணி, கனிமொழியோட சிஸ்டர். இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா? நீ வீட்டில் இல்லாதப்போ இவங்க கனிமொழியை ஒரு நாள் பார்க்க வந்தாங்க. நானும் அதே நேரத்துக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ தான் எனக்கு தெரியும்.
கலை, இவங்கள இவங்கள நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு கலை.
வீரா, என்ன மறந்துட்டீங்களா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் காலேஜ் படித்தோம். என் காலேஜில் நீங்கள் எனக்கு சீனியர்.
கண்மணி, கண்மணி நீங்க தானே? எங்க எங்க என் ஒய்ஃப் எங்க இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? கனியை காணோம் நேத்து சாயந்தரத்துல இருந்து எங்க போனான்னு தெரியல. உங்க ரிலேட்டிவ் வீடு எதுவும் இருந்தா சொல்லுங்களேன், அங்க போய் பாக்குறோம்.
ஏய் வீரா, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, நான் கேட்டுட்டு வரேன். நீ வெயிட் பண்ணு வீரா, நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன், ஓகேவா?
டேய், அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சு மட்டும் கொடுத்துருங்கடா, ப்ளீஸ்டா.
என்ன வீரா, உன் பொண்டாட்டி உன்னைய விட்டுட்டு ஓடி போயிட்டாளா? <laughs>
கண்மணி அமைதியா இரு. அவனே நொந்து போயிருக்கா. மேல மேல நீ
நான் உண்மையை தானே சொன்னேன்.
இரா, நீ வெளியே வெயிட் பண்ணு. நான் உங்க ரிலேட்டிவ் யாரும் தெரியுமான்னு கேட்டுட்டு வரேன்.
ம் சரி.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்ன பேசணும், எங்க பேசணும், எப்படி பேசணும்னு தெரியாதா?
நான் இப்ப என்ன தப்பா கேட்டேன்? ஆமா, உன்னை விட்டு ஓடுனா இப்போ அவனை விட்டு ஓடிட்டா.
நீ எல்லாம் ஒரு அக்காவாடி. சீ.
சரி, எதுக்கு போய் என்ன வர சொன்ன? ம், நீ கோயிலுக்கு கிளம்பி வானதும் ஏதோ ஆசையா என் கழுத்துல தலையை கட்ட தான் வர சொல்றேனே கிளம்பி வந்தேன். இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது. அந்த கனிமொழி இருந்தா உனக்கு என்ன, இல்லாட்டி உனக்கு என்ன? அவ புருஷனை விட உனக்கு தான் ரொம்ப அக்கறை அதிகமா இருக்கு போல. என்ன உன் லவ்வரை காணுனதும் அப்படியே பதறுதா, துடிக்கிறியா? இந்த விஷயம்லாம் அந்த வீராவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
ஏய், என்ன விட்டா ஓவரா பேசுற. கோயில்னு கூட பார்க்க மாட்டேன், ஓங்கி அரைஞ்சிருவேன்.
மேல கை வை பார்க்கலாம்.
ஏய் கண்மணி, ரொம்ப டென்ஷன் பண்ற. அனி உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பாளா சொல்லு.
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? அவ எங்க போயிருப்பாளோ? எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சை எடுப்பா, போய் பாருங்க, தேடி கண்டுபிடிங்க.
என்ன திமிரா? இதுக்கெல்லாம் நல்லா அனுபவிப்படி. ஆமா, ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு நீ பேசுற. சீ, அவன் உன் தங்கச்சி தானே. அவ எப்போவாவது ஒரு நாள் உன்னை இப்படி பேசியிருக்காளா?
ம், கனிமொழிக்கு ஆதரவு ரொம்ப அதிகமா இருக்கு. இது வீராவுக்கு தெரியலாமா தெரியக்கூடாதா?
மிரட்டுறியா? மிரட்டுறியாடி?
ஆமா, மிரட்டுறேன் தான். நீயும் கனியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினது இந்த வீராவுக்கு தெரிஞ்சா அவளோட வாழ்க்கை என்னாகும், உன்னுடைய நட்பு என்னாகும்னு தெரியுமா? பரவாயில்லையே, அந்த வீராவும் இப்போ கனிமொழி மேல ரொம்ப பாசமா இருக்காம்பல. இதுதான் சரியான நேரம். இப்ப சொன்னாதான் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சேரவே மாட்டாங்க.
ஏய், அப்படியெல்லாம் ஏதாவது பண்ண அடுத்து நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஆடுற மட்டும் ஆறி கறக்கணும், பாடுற மட்டும் பாடி கறக்கணும். உன்ன மாதிரி ஆளெல்லாம் எப்படி திருத்தணுமோ அப்படி தாண்டி திருத்தணும். உன்னையெல்லாம் ஒரு ஆள்னு மதிச்சு கூப்பிட்ட பாரு, என்ன சொல்லணும்?
ஏய் என்ன ரொம்பலாம் பேசாத. அந்த கனிமொழி எங்கேயும் ரோட்டில் நடந்து போகும்போது கார் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுச்சான்.
என்னடி சொல்ற?
உனக்கு காது கேக்குதா இல்லையா? கனிமொழிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். அந்த தங்கமயில் தான் வீட்டில் இருக்கும்போது அடுத்தடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனா.
சி, ஒரு பெரியமாவை மரியாதை இல்லாத பேசாத.
அப்படி தாண்டா நான் பேசுவேன்.
ஏய் வாடா போடனா அப்புறம் படிச்சு பேத்துறோம் பல்ல.
இப்போ நான் சொல்லட்டுமா இல்லை போகட்டுமா?
சொல்லி தொலை.
அங்கே தான் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, போ போய் பாருங்க. இருக்காளா செத்துட்டாளா தெரியல. அடி ரொம்ப அதிகம்னு கேள்விப்பட்டேன். இந்நேரத்துக்கு போய் சேர்ந்துருப்பான்.
அவ இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவ என்ன உங்ககிட்ட பங்குக்கா வந்தா?
ம், பங்குக்கு வந்தாலும் பரவாயில்லையே. சின்ன வயசுல இருந்து மொத்த குடும்பமும் அவ வேலை மட்டும்தானே பாசமா இருந்தாங்க. அவ இல்லாட்டி எல்லாரும் என்னைய தானே பாப்பாங்க. அவளாம் உயிரோட இருக்கிறதுக்கு சாவறதே மேல். என்ன கலை, உன் ஆளுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்ற, என்ன இங்கேயே நிக்கிற? சீக்கிரம் போ.
உன்னை வந்து பேசிக்கிறேன்டி, இரு இரு.
இங்க பாரு, இது மட்டும் இல்ல, இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவ நரக வேதனையை அனுபவிப்பா. அவளை நான் நிம்மதியா வாழவே விட மாட்டேன்.
ஏய், இவ என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு போறா? எனக்கு இவ மேலதான் சந்தேகமா இருக்கு. இவ தான் கனியை ஏதோ பண்ணிருக்கா. முதல்ல போய் கனியை பார்க்கலாம். இப்போ வீரா கிட்ட எப்படி இந்த விஷயத்தை நான் சொல்றது? கனிக்கு அடிபட்டிருக்கலாம் எதுவும் சொல்ல வேணாம். சொன்னா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவனுக்கு சந்தேகம் வந்துடும். நேராக தங்கமயிலம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான். கனி பாவம், அவன் நல்ல மனசுக்கு ஏன் இப்படியெல்லாம் சோதனை வருதுன்னு தெரியல. ஆண்டவன் அவளை சந்தோஷமாவே வாழ வைக்க மாட்டானா? வீர கூட அவள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு தானே அவளை விட்டு நான் விலகி இருக்கேன். ஆனா அவளுக்கு இப்படி மேலும் மேலும் பிரச்சனை வருதே. எனக்கு என்னமோ எல்லா பிரச்சனைக்கும் கண்மணி தான் காரணம்னு தோணுது. கலை, இனிமேலும் கண்மணியை சும்மா விட்டு வைக்காத. அவ கழுத்துல மூணு முடிச்சு போட்டாதான் கனிமொழி நல்லா வாழ முடியும். வீராவையும் கனியையும் சேர்த்து வச்சுட்டு இவளை அடக்கிற வழியை பார்க்கும்.
கனி, கஞ்சி வைக்கிற சாப்பிட்றியம்மா?
இல்லை பெரியமா, வேணாம் எனக்கு.
சரி, சூட டீயாவது போட்டு கொண்டு வரேன், சாப்பிட. தலையெல்லாம் ரொம்ப வலியா இருக்க முடியே.
இல்லை வேணாம் பெரியமா,
என்ன எது கேட்டாலும் வேணாம் வேணாங்கிற, வேற என்னதான் வேணும் சொல்ல. இந்த படுபாவி வீட்டுக்கு போனதுல இருந்து ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியை சாப்பிட்டுருக்கியா? எப்படி இழைச்சி எலும்பு துள்ளுமா ஆயிட்ட பாரு. என்ன வேணும்னு சொல்லிட்டு செஞ்சு தாரேன்.
எனக்கு எதுவும் வேணாம் பெரியமா.
என்னமோ போ, நீ ஏதோ மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்குற. பெருமை சொல்லப்படி கேட்க போறியா இல்லையான்னு தெரியல.
கனி,
வீரா, வீரா வந்துட்டீங்களா?
ஏய், என்னது இது தலையில அடி?
வீரா என்னை மன்னிச்சிருங்க வீரா, உங்ககிட்ட சொல்லாம வந்தது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க.
கனி, உன்னை நான் எங்கெங்கெல்லாம் தேடி அலைஞ்சு தெரியுமா? ஒரு நிமிஷம் உன்னை காணோன்னதும் என் உயிரே நின்று போன மாதிரி இருந்துச்சு. கனி, என்னை மன்னிச்சிருடி. நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன். உனக்கு விருப்பம் இல்லாம என் கூட சேர்ந்து வாழ சேர்ந்து வாழுன்னு சொன்னது என் தப்பு தான். என் தப்பை உணர்ந்துட்டேன் கனி. கனி, இனி உனக்கு எப்போ என் கூட வாழணும்னு விருப்பம் இருக்கும் அப்பா வா கனி, உனக்காக நான் காத்திருக்கேன்.
வீரா.
இல்லை கனி, எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவ சுண்டு விரல கூட தொடக்கூடாது. ஆனா நான் இவ்வளவு நாளா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். அதுக்கு இப்ப நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் கனி.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
இனி நீ உனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழலாம். நேற்று என்கிட்ட நீ என்ன கேட்ட? நீ ஆசைப்பட்டதை கேளு கனி, நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா? உனக்கு தேவையானது என்கிட்ட இருந்து டைவர்ஸ் தானே, நான் தாராளமா கொடுக்குறேன் கனி. ஏன் உன் கூட இருந்தாதான் நான் சந்தோஷமா வாழ முடியுமா? உன்னை நினைச்சாலே போதும் கனி, எனக்கு அதுவே சந்தோஷம்தான்.
வீரா, வீரா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க வீரா? நான் சொல்றது கேளுங்க வீரா. வீரா நான் இப்பதான் உங்களை முழுசா.
கனி.
தங்கமயிலம்மா, நீங்களா? நீங்க எப்படி?
தம்பி, இது என் வீடு. நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னு நான் தான் உங்களை கேட்கணும்.
கலை கலை தான் கனி இங்க இருக்கான்னு என்னை கூப்பிட்டுட்டு வந்தான். உங்களுக்கும் கனிக்கும் என்ன சம்மந்தம்?
கனி என்னுடைய மக, நான் அவளுக்கு பெரியம்மா.
என்னம்மா சொல்றீங்க? கனி யாரும் இல்லாதவன்னு தானே சொன்னாங்க.
கனிக்கு எல்லாரும் இருக்காங்க தம்பி.
பெரியமா
சும்மா இருடி. கனியோட அப்பா ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். அதுல இருந்து அவனை காப்பாத்ததான் அவ மூணு மாசம் அக்ரிமெண்ட் போட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
பெரியமா,
அது மட்டும் இல்ல தம்பி, என் மகளுக்கு உங்க கூட வாழ சுத்தமா விருப்பம் இல்ல. ஏன் அவளை பிடிச்சி இவ்வளவு தொந்தரவு பண்றீங்க? உங்ககிட்ட பணம் இல்லையா, அழகு இல்லையா, வசதி இல்லையா? தயவு செஞ்சு இனி என் பொண்ணு பின்னாடி வராதீங்க தம்பி. அவளை நிம்மதியா இருக்க விடுங்க.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. இத்தனை நாளா பணம், அழகு, திமிரு இது இருந்தா மட்டும் போதும், உலகத்துல எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு நினைச்சுதான் நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா கனி என் வாழ்க்கைக்கு வந்த பிறகுதான் பாசம், அன்புன்ற ஒண்ணு இருக்கிறதே தெரிஞ்சது. ஆனா எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் அன்பை விலை கொடுத்து வாங்க முடியாதுமா. அதை நான் இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். கனிக்கு என்னை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என் சுயநலத்துக்காக அவளை நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த கொஞ்ச நேரம் அவ என்னை விட்டு பிரிஞ்ச பிறகுதான் அவளோட உண்மையான கோபமும் அவளோட மனசும் எனக்கு புரிஞ்சுது. மனசளவுல ஒருத்தவங்களை காயப்படுத்தினா வாழ்நாள் முழுக்க அவங்க அதை மறக்கவே மாட்டாங்கன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேமா. இனி கனி உங்க வீட்லயே இருக்கட்டும். நான் இனி கனியை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கனியை உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறேன். கனி, நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். உன்னை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன், காயப்படுத்திருக்கேன். அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னா ஒரு வார்த்தையில முடிச்சிடாது. அது எல்லாத்துக்கும் பிராயச்சித்தமா. உனக்கு வாழ்நாள் முழுக்க என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிடறேன். உன் பக்கத்துல இல்லை, உன் தூரத்துல இருந்தே உன்னை நான் பாத்துக்கிறேன். இனி உனக்கு என்ன பண்ண விருப்பமோ, எப்படி வாழ விருப்பமோ அப்படியே இருந்துக்க கனி. என்னால உனக்கு எந்த சங்கடமும் வராது. உனக்கு எதுவும் வேணும்னா என்ன கேளு. நீ என்னை முதல் முதலா கேட்ட அந்த டைவர்ஸ் நிச்சயம் நான் உனக்கு கொடுத்துட்றேன் கனி.
சொல்றதெல்லாம் சொல்லிட்டீங்களே, கிளம்புங்க முதல்ல.
ஏங்க
நான் வரேன் கனி. ஆனா ஒண்ணு, என்னதான் நடந்தாலும் நீ தான் எனக்கு எல்லாமே. எனக்கு உன்னை விட்ட யாரும் இல்லை. உன்னை சுத்தி இப்போ எல்லா சொந்தமும் வந்துடலாம். நான் நேசிச்ச அந்த கனிக்கு என்னை தவிர யாரும் இல்லைன்னு தான் நான் உன்னை நேசிச்சேன். உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில என் மேல காதல், அன்பு, இரக்கம் ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லு. உனக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன். இந்த உலகத்துல நான் எங்க இருந்தாலும் உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பேன். உன்னுடைய நினைவுகள் தான் இனி என் வாழ்க்கை.
போதும் தம்பி போதும். உங்களை மாதிரி பணக்கார பசங்களா இப்படி பேசுறதுக்கு வேணா நல்லா பேசுவீங்க, நடைமுறையில நீங்களாம் எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது. இவல்லனா உங்களுக்கு இன்னொருத்தி.
அம்மா, நீங்களே என்ன புரிஞ்சுக்குவீங்கம்மா. உங்களுக்கும் எப்போ என் மேல நம்பிக்கை வருதோ அப்போ உங்க பொண்ணை கொண்டு வந்து என் வீட்டுல விடுங்க. அப்படி இல்லை டைவர்ஸ் தான் வேணும்னா சொல்லுங்க. நான் நாளைக்கே டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு அனுப்பிடுறேன்.
ஆ அதை முதல்ல செய்யுங்க.
வீரா வீரா.
கனி வா உள்ள.